அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, 48 மணி நேர வழிபாடு, அதாவது 2 நாள் வழிபாடு. எதிரி தொல்லை இல்லாமல் இருக்க, துரோகிகள் அழிந்து போக இந்த அருமையான முருகப்பெருமான் வழிபாடு ரொம்ப எளிமையான வழிபாடு. யாருக்கு எதிரிகளால் தொல்லை அதிகமாக இருக்கோ, யாருக்கு துரோகிகளால் இடைஞ்சல்கள் அதிகமாக இருக்கோ, இந்த இடத்துல ஒரு தகவலை உங்களோட பகிர்ந்துக்கிறேன். எதிரி கூட கண்ணுக்கு தெரிஞ்சிருவாங்க, துரோகி அடையாளமே தெரியாது. யார் துரோகின்னு கூடவே இருப்பான், கூடவே பழகிட்டு இருப்பான். அவங்களால நம்ம குடும்பத்தில் பல சிக்கல்கள், இன்னல்கள் உருவாகும். இப்படி எதிரிகளாலும் துரோகிகளாலும் யாருக்கெல்லாம் தொல்லை இருக்கோ அவர்கள் இந்த 48 மணி நேர வழிபாட்டை செய்யுங்கள். முழு பக்தியோடு செய்தால் நிச்சயமாக வெற்றி உறுதி. இந்த தொல்லையிலிருந்து நீங்கள் விடுபடலாம். ஆடியோவை கேட்டுட்டு உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு இந்த ஆடியோ பகிர்ந்துக்கோங்க. ஒரு அறிவிப்பு, 2025ஆம் ஆண்டு பிறக்க போகுது. வர 2025ஆம் ஆண்டு ஒவ்வொரு மாதமும் ஒரு குறிப்பிட்ட நாளில் உங்கள் வீட்டில் ஐஸ்வர்ய லட்சுமி பூஜை செஞ்சீங்கன்னா உங்கள் குடும்பம் கோடீஸ்வர குடும்பமாக மாறப்போகிறத யாராலும் தடுக்க முடியாது. இந்த பூஜையை என்னைக்கு செய்யணும், எப்படி செய்யணும் என்பதை உங்களுக்கு சொல்லித் தருவதற்காகவும் ஒவ்வொரு நாளுக்குரிய ராசி பலன், திதி, நட்சத்திரம் மற்றும் அந்த நாளினுடைய மந்திரம், அந்த நாளில் என்ன நெய்வேத்தியம் வைக்கணும் போன்ற தகவலை உங்களோட பகிர்ந்து கொள்வதற்கும் தினம் ஒரு மந்திரம் 2025 என்ற ஒரு வாட்ஸ்அப் குழுவை தொடங்க போகின்றோம். அதை போல ஒவ்வொரு மாதமும் 21 பணவசிய சூட்சமங்களை உங்களுக்கு சொல்லித் தருவதற்காக பணவசிய பயிற்சி 2025 என்ற ஒரு வாட்ஸ்அப் குழுவையும் தொடங்க போகின்றோம். இந்த இரண்டு குழுக்களின் விவரங்கள் உங்களுக்கு வேணும்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு ஹாய்னு மெசேஜ் பண்ணுங்க, அல்லது உங்கள் பேரை டைப் பண்ணி அனுப்புங்க, அல்லது இறைவணக்கம்னு மெசேஜ் அனுப்புங்க. உங்களுக்கு இந்த இரண்டு குழுவினுடைய முழு விவரத்தை தரேன். இணைந்து பயன்பெறலாம். நான் சொல்லும் இந்த வழிபாட்டை என்னைக்கு செய்யணும்? சஷ்டி திதியில் ஆரம்பிக்கலாம், அல்லது கிருத்திகை நட்சத்திரம், அல்லது ஏதாவது ஒரு செவ்வாய்க்கிழமை. நல்லா புரிஞ்சுக்கோங்க, செவ்வாய்க்கிழமை, சஷ்டி திதி, கிருத்திகை நட்சத்திரம், இந்த திதியில தான் ஆரம்பிக்கணும். 48 மணி நேரம் வழிபாடு எப்படி செய்யணும்னு தெளிவாக சொல்கிறேன். இந்த வழிபாட்டுக்கு உங்கள் வீட்டில் முருகப்பெருமானுடைய சிலை அல்லது முருகப்பெருமானுடைய வேல் அல்லது முருகப்பெருமானுடைய சேவற்கொடி அல்லது முருகப்பெருமானுடைய படம், இதில் ஏதாவது ஒன்று கண்டிப்பாக வேணும். அதை நீங்கள் தயார் பண்ணி வச்சுக்கோங்க. எப்படி இந்த வழிபாட்டை செய்யணும்? செவ்வாய்க்கிழமை அல்லது சஷ்டி திதி அல்லது கிருத்திகை நட்சத்திரம், இந்த நாளில் உங்கள் வீட்டின் அருகில் இருக்கும் ஏதாவது முருகப்பெருமான் ஆலயத்துக்கு போகணும். அந்த முருகப்பெருமான் ஆலயத்தில் தினமும் ஒருவேளையாவது அபிஷேக ஆராதனைகள் நடக்கக்கூடிய கோவிலாக இருக்கணும். அப்பேற்பட்ட முருகப்பெருமான் ஆலயத்துக்கு போய் சுவாமியை நல்லபடியாக வணங்கிட்டு அந்த ஆலயத்திலிருந்து ஏதாவது ஒரு இடத்துல ஒரு கைப்பிடி மண் எடுத்துட்டு வரணும். எந்த முருகப்பெருமான் ஆலயமாக இருந்தாலும் பரவாயில்ல, உங்கள் வசதிக்கு தகுந்த மாதிரி முருகப்பெருமான் ஆலயத்துக்கு போய் அந்த ஆலயத்தில் ஏதாவது ஒரு மரத்து கீழேயோ அல்லது அந்த கடற்கரையோரம் இருக்கக்கூடிய ஆலயமாக இருந்தால், உதாரணத்துக்கு திருச்செந்தூர் போன்ற ஆலயமாக இருந்தால் அந்த திருச்செந்தூர் மண்ணையோ அல்லது பழனிமலை முருகப்பெருமானுக்கு போனீங்கன்னா அங்கே ஏதாவது ஒரு மரத்து கீழே இருக்கக்கூடிய மண்ணையோ, மொத்தத்தில் முருகப்பெருமான் ஆலயத்திலிருந்து ஒரு கைப்பிடி மண் எடுத்துகிட்டு வரணும். சாமி கும்பிட்டுட்டு எடுத்துட்டு நேராக வீட்டுக்கு வந்து வீட்டை பூஜை அறையில் அந்த மண்ணை ஒரு சிறிய தட்டு, அந்த சிறிய தட்டு மேலே சிகப்பு துணி, அதுக்கு மேலே அந்த மண்ணை வச்சிடணும். இது முத வேலை. இதை செஞ்சு முடிச்சுட்டு நீங்கள் செஞ்சு முடித்த நாளில் இருந்து அடுத்து எப்போ செவ்வாய்க்கிழமை வருதோ அல்லது சஷ்டி திதி வருதோ அல்லது கிருத்திகை நட்சத்திரம் வருதோ அப்போ தான் பூஜையை ஆரம்பிக்கணும். முதல்ல இதை செஞ்சு வச்சிடணுங்க. அதன் பிறகு பூஜை ஆரம்பிக்கிறது செவ்வாய்க்கிழமை அல்லது சஷ்டி திதி அல்லது கிருத்திகை நட்சத்திரம். அந்த நாளில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து இந்த மண்ணுக்கு மேலே முருகப்பெருமான் சிலை இருந்தால் சிலை வைங்க, அல்லது வேல் இருந்தால் வேல் வைங்க, அல்லது சேவற்கொடி இருந்தால் சேவற்கொடி வைங்க, அல்லது ஓம் இருந்தால் ஓம் வைங்க, அல்லது சிறிய முருகப்பெருமானை படம் இருந்தால் அதை எடுத்து அந்த மண்ணுக்கு மேலே வச்சிடணும். அது எந்த முறையில் வேணால் நீங்கள் வைக்கலாம். அந்த மண்ணுக்கு மேலே வச்சுட்டு சுவாமிக்கு பூ போட்டு சுவாமி அலங்காரம் பண்ணிவிட்டு வேலுக்கு பொட்டு வச்சு சுவாமி படத்துக்கு பொட்டு வச்சு எல்லாம் தயார் பண்ணிக்கோங்க. தயார் பண்ணிவிட்டு அந்த முருகனுக்கு முன்னால் ஒரே ஒரு விளக்கு வடக்கு திசை நோக்கி ஏற்றணும். இந்த விளக்கில் நமது ஆனந்த ஒளி அறக்கட்டளையின் அற்புதமான ஆனந்த ஒளி மூலிகை விளக்கேற்றும் எண்ணெய் இருந்தால் அதை கொண்டு ஏற்றுங்கள். அல்லது நெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய் இந்த 3 எண்ணெயை கலந்து தீபம் ஏற்றுங்க. சரிங்களா? நமது ஆனந்த ஒளி விளக்கேற்றும் தீப எண்ணெய் என்பது நெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய் மற்றும் 9 தெய்வ வசிய பொருட்களை சில விகிதாச்சார அடிப்படையில் கலந்து 90 மணி நேரம் ஊற வைத்து வேத மந்திரங்கள் சொல்லி உயிரூட்டி தயாரிக்கப்படும் ஒரு அற்புதமான எண்ணெய். இந்த எண்ணெய் கொண்டு நீங்கள் உங்கள் வீட்டில் தீபம் ஏற்றும் பொழுது உங்கள் வீடே தெய்வம் குடியிருக்கும் கோயிலாக மாறும். இந்த எண்ணெய் உங்களுக்கு வேணும்னா WhatsAppல தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ளலாம். இவ்வாறு நீங்கள் தீபம் ஏற்றி நெய்வேத்தியமாக உங்கள் வீட்டில் என்ன இருக்கோ அதை சுவாமிக்கு வைத்துவிட்டு நான் ஒரு அற்புதமான பதிகம் சொல்கிறேன். அந்த பதிகத்தை 3 முறை சொல்லணும். சண்முக கடவுள் போற்றி, சரவண துதித்தாய் போற்றி, கண்மணி முருகா போற்றி, கார்த்திகை பாலா போற்றி, தன்மலர் கடப்ப மாலை தாங்கிய தோளா போற்றி, விண்மதி வதன வள்ளி வேலவா போற்றி போற்றி. அற்புதமான சத்ரு சம்ஹார வேல்பதிகம் இது. மீண்டும் சொல்லுகின்றேன். சண்முக கடவுள் போற்றி, சரவண துதித்தாய் போற்றி, கண்மணி முருகா போற்றி, கார்த்திகை பாலா போற்றி, தன்மலர் கடப்ப மாலை தாங்கிய தோளா போற்றி, விண்மதி வதன வள்ளி வேலவா போற்றி போற்றி அப்படிங்கிற இந்த பதிக வரிகளை மட்டும், சத்ரு சம்ஹார வேல் பதிகத்தில் இருக்கக்கூடிய இந்த பதிக வரிகளை மட்டும் 3 முறை சொல்லி முருகப்பெருமானை வணங்க வேண்டும். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். மீண்டும் சொல்கிறேன், முருகப்பெருமான் கோவிலிருந்து மண்ணை எடுத்து நான் சொன்ன மாதிரி பூஜை வச்சுட்டு என்னைக்கு பூஜை ஆரம்பிக்கிறீங்களோ அன்னைக்கு பிரம்ம முகூர்த்த நேரத்தில் சுவாமிக்கு நான் சொன்ன மாதிரி தீபம் ஏற்றி நெய்வேத்தியம் வைத்து இந்த பதிகத்தை 3 முறை சொல்லி முருகப்பெருமான் மனசார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. பிரார்த்தனை பண்ணிட்டு அன்று முழுவதும் விரதமாக இருக்கணும். விரதம்னா அசைவம் இருக்கக்கூடாது, தீட்டு வீடுகளுக்கு போகக்கூடாது, சுத்தபத்தமாக இருக்கணும். ஒரு வேளை உணவு எடுத்துக்கொள்ளலாம். அதே மாதிரி மறுநாள் காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் அதே மாதிரி வழிபாடு செஞ்சுட்டு அன்று மாலை உங்கள் வழிபாட்டை நீங்கள் நிறைவு செய்து கொள்ளணும். நல்லா புரிஞ்சுங்களா? 2 நாள் வழிபாடு, 2 நாளும் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வழிபாடு பண்ணுங்க. மாலை நேரத்தில் தூப தீபம் மட்டும் சுவாமிக்கு காட்டினா போதும். இரண்டாவது நாள் மாலை தூப தீபம் காட்டிட்டு உங்கள் விரதத்தை முடிச்சுக்கோங்க. விரதம் ஒருவேளை உணவு எடுத்துக்கொண்டு விரதம் இருக்கணும், பட்னியாக இருக்கக்கூடாது. ஒரு வேளை உணவு எடுத்துக்கோங்க. 2 நாளுமே ஒரு வேளை உணவு எடுத்துக்கலாம், சைவ உணவாக எடுத்துக்கலாம். இந்த 2 நாள் வழிபாட்டை முடித்த பிறகு சுவாமிக்கு தூபதீபம் காட்டிட்டு முருகப்பெருமானை சிலையோ வேலோ அதை எங்கே எடுத்து வைக்கணுமோ அதை வச்சிருங்க. அந்த மண் இருக்கு இல்லையா, அந்த மண்ணை எந்த கோவிலிருந்து எடுத்துட்டு வந்தீங்களோ அந்த கோவிலில் கொண்டு போய் சேர்த்துருங்க. ஏதாவது ஒரு இடத்துல வச்சுட்டு வந்துருங்க. நிச்சயமாக சொல்கிறேன், உங்கள் எதிரி இருக்க மாட்டாங்க, உங்கள் துரோகிகள் உங்களை விட்டு விலகி போயிடுவாங்க. இந்த 2 நாள் வழிபாடு, 48 மணி நேர வழிபாடு செய்து பயன்பெற வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இது போன்று உங்களுக்கு தேவையான விஷயங்களை தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கும் நமது Anandha oli Foundation YouTube சேனலை இதுவரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நமது ஆனந்த ஒளி அறக்கட்டளை ஒவ்வொரு நாளும் அன்னதானங்களை சிறப்பாக செஞ்சிட்ருக்கோம். இந்த அன்னதானங்களுக்கு நிதி திரட்ட பல அற்புதமான ஆன்மீக பொருட்களை தயார் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஆனந்த ஒளி மூலிகை விளக்கேற்றும் தீப எண்ணெய், பெண்களுக்காக அற்புதமான வரலட்சுமி பூசு மஞ்சள், ஊட்டச்சத்துக்காக ஆனந்த ஒளி சத்து மாவு மற்றும் வீடு துடைக்கும் தண்ணீர் மற்றும் வாசல் தெளிக்கும் தண்ணீரில் கலக்க வேண்டிய அற்புதமான ஐஸ்வர்யம் வீடு துடைக்கும் தெய்வீக தூள், இந்த பொருட்களை தயார் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இந்த பொருட்களை நீங்கள் வாங்குவதன் மூலம் நீங்களும் எங்களது அன்னதான சேவையில் பங்கெடுக்கலாம். தேவைப்படுவோர் என்னுடைய WhatsApp நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அடுத்த ஒரு அற்புதமான ஆன்மீக தகவலை சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.